மக்களின் சந்தேகங்களையும் பதிவு செய்தேன். அதற்கெல்லாம் உரிய பதிலளிக்க திராணி இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரவுகிறது என்று கூறுகிறார்களே, என்ன அவதூறு பரவியது? உங்கள் கட்சிக்காரர்கள் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்ற பெயரில் போஸ்டர் ஒட்டிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த அவதூறா? அல்லது உங்கள் மகனும் துணை முதல்வருமானவர் கரூர் வந்து சம்பிரதாயத்திற்கு போட்டோ ஷூட் எடுத்த கையோடு துபாய்க்கு வக்கேஷன் பறந்து சென்று விட்டாரே, அதுவா? இன்னும் கொடுமையாக நீங்கள் அமைத்த ஒரு நபர் விசாரணை ஆணையம் விசாரிக்கும் காட்சிகள் ஊடகங்களில் தொடர்ந்து வருகின்றன. அதை பார்க்கும் மக்களுக்கே இது ஒருதலைபட்சமான அரசின் தவறுகளை மூடி மறைக்கும் ஐவாஷ் ஆணையம் என்பது காட்டுகிறது. மக்களுக்கு விடிய அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை. கரூர் துயரத்திற்கான உரிய நீதி கிடைக்க நடந்தது என்னவென்று மக்களுக்கு உண்மை நிலை தெரிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். முதல்வர் அவர்களே, மக்கள் துயரத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் உங்கள் போட்டோ ஷூட்டால் மக்களை மேலும் துன்புறுத்தாதீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இனி இதுபோன்ற ஒரு சம்பவம் நாட்டில் நடக்கவே கூடாது என்று நெரிசலில் சிக்கி கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை பார்வையிட்ட மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இந்த விசிட் முற்றிலும் அடிப்பட்டவர்களையும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை பார்ப்பதற்காக மட்டும்தான் வந்திருக்கிறோம். இதில் வேறு ஒரு விஷயமும் இல்லை. நம் நாட்டில் நம் நாட்டு மக்கள் ஆர்வத்தோடு ஒரு புது இடத்திற்கு வரும்போது நடக்கக்கூடிய இது போன்ற சம்பவங்கள், அதனால் வரக்கூடிய நிகழ்வுகள், அதனால் குடும்பங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இது எல்லாம் தான் மனதை உருக்குகிறது. இதுதான் என்னால் இப்போது கொடுக்க முடிந்த ரிப்போர்ட். சிகிச்சையை சரியாகத்தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க. சேர்ந்த போதிருந்தே நிலையை விட இப்போது பரவாயில்லை என்று சிகிச்சை பெற்று வருபவர்களும் சொல்றாங்க. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தை கலெக்டர் காட்டினார். உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களில் சிலரை நாங்கள் பார்க்க முடிந்தது. அவர்களின் துக்கத்தை வார்த்தைகளினால் எங்களால் வர்ணிக்க முடியாத நிலைமை. அவர்கள் பேசுவதை கேட்டு என்னால் பேசக்கூட முடியவில்லை. அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியவில்லை என்று நிர்மலா சீதாராமன் கூறினார். கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்பக்கூடாது. அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சோசியல் மீடியாவில் சிலர் பரப்பும் வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களது தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறப்பதை எப்பொழுதும் விரும்ப மாட்டார்கள். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரைக்கும் அவர்கள் தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கும் இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்பக்கூடாது. அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். தமிழகம் எப்பொழுதும் நாட்டிற்கே முன்னோடியாகத்தான் இருந்திருக்கிறது. இதுபோன்ற நினைவுகள் எந்த காலத்திலும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நமது எல்லோருடைய கடமை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கரூர் நெரிசல் பற்றி சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பிய இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். மேலும் நூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் வதந்திகளை பரப்பிய இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூர் விஜய் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்த தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை, வீக்கெண்ட் பிரச்சாரம் வேண்டாம், இனியாவது பொறுப்புடன் நடந்து கொள்ளுங்கள் என்று விஜய்க்கு அறிவுரை கூறியுள்ளார். விஜய் ஒரு பிரபலம், அவரை பார்ப்பதற்கு ஏகப்பட்ட பேர் வருவார்கள். அதுவும் சனிக்கிழமை என்றால் பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் வரத்தான் செய்வார்கள். எனவே விஜய் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வீக்கெண்ட் பிரச்சாரம் வேண்டாம், இனியாவது பொறுப்புடன் நடந்து கொள்ளுங்கள். விஜய் தான் முதல் குற்றவாளி என்ற கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். விஜய் லேட்டாகி எல்லாம் வரவில்லை. அவர் கரூரில் மக்களை சந்திப்பது என்பது மாலை மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழு மணி நேரத்தில் எப்போது வேண்டுமானாலும் விஜய் வரலாம். விஜய் பேசும்போது யாரோ செருப்பை கொண்டு வீசுகிறார்கள், கரண்டை கட்டு செய்கிறார்கள். விஜய் மீது அவரது ரசிகர்களே வீச மாட்டார்கள். இப்போது அமைந்திருக்கும் விசாரணை ஆணையம் மீது நம்பிக்கை இல்லை. சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும். லாக்அப் டெத் வழக்கில் மட்டும் சிபிஐ விசாரணை கோரும் முதலமைச்சர் இந்த சம்பவத்தில் ஏன் அப்படி சொல்லவில்லை என்று கூறினார். முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை எம்பியுமான சி வி சண்முகம் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை தைலாபுரத்தில் உள்ள இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்போது அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி மகாபலிபுரத்தில் நடைபெறும் தனது அண்ணன் சி வி ராதாகிருஷ்ணனின் மகன் அர்ஜுன் திருமணத்திற்கு அழைப்பு விடுத்து அதற்கான திருமண அழைப்புதலையும் சி வி சண்முகம் வழங்கினார். அண்ணன் மகன் திருமண அழைப்புதலை மருத்துவர் ராமதாஸிடம் வழங்குவதற்காக சந்தித்த போதிலும் கூட்டணி மற்றும் அரசியல் நிலவரம் குறித்து பேசியிருக்கலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். கரூரில் நடந்த பிரச்சாரத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவத்தில் விஜய் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்ததே முக்கிய காரணம் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்காலத்தில் விஜய் ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சிகளுக்கு அவர் சரியான நேரத்தில் செல்வதோடு அங்கு வருபவர்களுக்கு குடிநீர், உணவு வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். தற்போது கட்சி தொடங்கியுள்ள அவர் இதை கூட செய்யவில்லை என்றால் நாளை ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போகிறார்? விஜயின் இதுபோன்ற நடவடிக்கைகளை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த துயர சம்பவம் விஜயின் எதிர்கால அரசியலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார். கரூர் சம்பவத்தில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் என்பது கண் துடைப்பே. மக்களுக்கு உண்மை நிலை தெரிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் வலியுறுத்தியுள்ளார். நான் கரூர் சென்று உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தி சிகிச்சை பெறுவோருக்கு ஆறுதல் தெரிவித்து செய்தியாளர்களை சந்தித்த போது எந்தவித அரசியலுக்கும் இடமின்றி மக்களின் உணர்வாக எனது கருத்துக்களை தெரிவித்து அதே சமயம்.